Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். சென்னையில் வெயில் வேற லெவலில் வச்சு செஞ்சிட்டு இருக்குங்க. சென்னையில் மட்டும் கிடையாது, ஓவரால் தமிழ்நாடு இந்தியாவிலே வெயில் வேற லெவலில் வச்சு செஞ்சுட்டு இருக்குதுங்க. நிறையா பேருக்கு வந்துட்டு இந்த வெயில்னால நிறையா உடம்பு சரியில்லாத டைம் அப்படின்றது கூட வருது. இப்போ எனக்கு கூட வந்துட்டு இங்கே பாருங்க, வீடியோ நைட் டைம்ல எடுத்துட்டு இருக்கிற வீடியோ இங்கே பாருங்க, அப்படியே சொட்டிங் ஆகுது பாருங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு காற்றும் வர மாட்டேங்குது, வெயில் மட்டும் கொளுத்துது. அப்போ நமக்கு இப்படி இருக்கு அப்படின்னா மிஷின் தானே காரு, அப்போ மிஷினுக்கு எதுவுமே ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயில்னால எக்கச்சக்கமான ப்ராப்ளம் அப்படின்றது காரில் வரும். அதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அலச அலச போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் உங்கள் காரை வந்துட்டு வெயிலில் பார்க் பண்ணல, நான் வீட்டுக்குள்ளே தாங்க பார்க் பண்ணியிருக்கேன் அப்படி இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கானது தான். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது ஏன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் நான். அப்புறம் இந்த வெயிலில் பார்க் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அதை கவரே போடாமல் பார்க் பண்ணுறவங்க, ரெண்டாவது மரத்துக்கடியில் நிழல்ல சேஃபாக நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. முக்கியமாக கார் உங்ககிட்ட இருக்குனாலே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கார் ரிலேட்டடாக நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். கார் சம்மந்தப்பட்டு பயனுள்ள தகவல்களோட இதில் நிறையா இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுடைய வந்துட்டு சஜஷனையும் கேட்டிருக்கோம், மெக்கானிக்கோட சஜஷனையும் கேட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா கார் வச்சு டிராவல்ஸ் நடத்திட்டு இருக்கிறாரு. அவரே டிரைவிங்கும் பண்ணுவார், அவரே வந்துட்டு நிறையா டிரைவர்ஸை வச்சு டிராவல்ஸும் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் ஒன்றரை வருஷமா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, குட்டி எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் சேர்த்து தான் உங்ககிட்ட இதை நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய வீடியோஸ் எல்லாம் பயங்கரமாலாம் இருக்கும். ஸோ கார் சம்மந்தப்பட்டது மறக்காம அதெல்லாம் போய் நம்மளுடைய பிளேலிஸ்ட்ல இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அப்புறமா போய் அதை பாருங்க. முதல்ல காரை நம்ம வெயில நிறுத்துறோம் அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. கார் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் போக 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 ஃபேட் ஆகிடும். அதே போல காருக்குள்ள எத்தனை டிகிரி வெயில் இருக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு உச்சி வெயில்ல காரை கவர் போடாமல் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னா அறுபதுல இருந்து எண்பது டிகிரி வெயில் உள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கார் சுத்தியும் பார்த்தீங்கன்னா இரும்பு தான், அதாவது ஸ்டீல்ல தான் பண்ணியிருக்காங்க, இரும்புல பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது முன்னாடி கண்ணாடி வேற, நாலு பக்கம் கண்ணாடி இருக்குது, அஞ்சு பக்கம் கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியினுடைய ஹீட், அதாவது நீங்க வெயில்ல வந்துட்டு ஒரு லென்ஸ் எடுத்து போய் வைங்களேன், அந்த லென்ஸை வச்சு இப்படி கையில வச்சுக்கினா என்ன ஆகும், அந்த ஃபோர்ஸ் அப்படின்ற கட்சி ஓட்டவளும் அதாவது வந்துட்டு நெருப்பு எரிஞ்சிடும் தீக்குச்சி வச்சு. ஸோ அப்படிலாம் நீங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அந்த கண்ணாடியில பட்டு வெயில் இன்னும் அதிகமாக ஃபோர்ஸோட உள்ள வரும். அது எப்படின்னா வந்துட்டு ஒரு தகரம் இருக்குல்ல, அந்த தகரத்துல வந்து தண்ணி பட்டா என்ன ஆகும், வெயில்ல வச்சிருக்கிற தகர தண்ணி பட்டா என்ன ஆகும், அதுல இன்னும் ஹீட் உள்ள இறங்கும்ல, அந்த மாதிரி கணக்கு தாங்க. ஸோ அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கூலிங் ஆகும். ஆனா இது அப்படி கிடையாது, கண்ணாடின்றதுனால அந்த ஹீட் அப்படியே உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கும். இதனால நீங்க வந்துட்டு கார் முன்னாடி டேஷ் டேஷ் கேம்ல வந்து நீங்க ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அது டேமேஜ் ஆகும். அதனாலதான் கார் பர்ஃப்யூம் எல்லாம் அங்கே வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கார் பர்ஃப்யூம்னா அந்த ஏர் ஸ்ப்ரே மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் குறிப்பாக அந்த முன்னாடி வந்து வாட்டர் can வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வாட்டர் can வச்சா வண்டி ஃபயர் ஆகிடும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நிச்சயமாக. வாட்டர் கேனை நீங்கள் முன்னாடி வைக்கிறீங்கல்ல, நார்மல் வாட்டர் கேனை, அந்த தண்ணியோட வச்சிங்கன்னா அந்த தண்ணியில பட்டு ஒரு லென்ஸ் மாதிரி அது செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வண்டி வந்துட்டு ஃபயர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. லைட்டர் வைக்கிறது, ஸ்மோக் பண்ண அந்த லைட்டர் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப வந்துட்டு தவறு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இதனால ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் உள்ள நீங்கள் வந்துட்டு ரொம்ப நாள் நிறுத்தி வைக்க நிறுத்தி வைக்க அந்த வெயிலோட ரிஃப்ளெக்ஷன் பட்டு பட்டு பெயிண்ட் போகிறது மட்டும் இல்லாமல் அந்த கருப்பு கலர் டேஷ் இருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதில் இருக்கக்கூடிய கலரும் போகும். நீங்கள் வந்துட்டு அங்கேருந்து அது என்ன ஆகும்னா இன்டர்னலாக உள்ளே போய் அது என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய வந்துட்டு அந்த பேட்டரியை பாதிப்படைய வைக்குதுன்றாங்க. அதுக்கப்புறம் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட பாதிப்படையுது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு அந்த பக்கத்துலேருந்து ஹீட் அப்படின்றது பின்னாடி சீட்டுக்கு வராது, அதனால பிரச்சனை இல்லை பின்னாடி சீட்டுக்கு எது இருந்தாலும். ஆனால் பின்னாடி வந்துட்டு அறுபது டிகிரி, முன்னாடி எண்பது தொண்ணூறு டிகிரி தொடும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உச்சி வெயில நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா, அதுவும் இப்ப இருக்கிற கிளைமேட்லாம் நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ எனக்கு ஊத்துது பாருங்க, இந்த வேர்வை வண்டியில ஊத்தும், உக்காந்த உடனே ஊத்தும் எனக்கு. அப்படின்னா பாருங்க, வெளியில இருக்க கொள்றே எனக்கு ஊத்துது, இப்படி ஊத்துதுன்னா அப்போ உள்ள போய் உக்காந்தா வேற லெவல் அவ்வளவுதான் காலி ஆயிடும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு காரை ஓகே பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. ஆனால் அதனால பாதிப்புன்றது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகி வரும். கடைசியில் என்னம்மா சொல்லிடுவாங்க, இன்ஃபர்டைன்மெண்ட் சரியில்லைப்பா, போயிடுச்சுப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அது எவ்வளோ நாள் லைஃப் வரும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் பேட்ரி பேட்ரி எவ்வளோ நாள்ப்பா வரும், காலி ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அது மேலே பழியை போட்டுட்டு போயிடுவாங்க. இவங்க வெயிலில் நிறுத்தினதை யோசிக்கவே மாட்டாங்க. வெயிலில் நிறுத்துறது தப்பு கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு கார் பார்க்கிங் இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. இல்லைன்னா ஓப்பன் பார்க்கிங்ல நிறுத்திடுவாங்க. அங்கே போய் என் கார் நிழல்ல நிற்கணும் அப்படின்றதெல்லாம் பண்ண முடியாது. நிழல்ல நிறுத்தினாலும் பிரச்சனை இருக்குது, அதையும் சொல்கிறேன். என் காரை நான் வந்து ரொம்ப சேஃபாக மரத்து நிழல்ல நிறுத்திட்டேன் அப்படின்றவங்களுக்கு ஸோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மரத்து நிழல்ல நிறுத்திங்கன்னா காக்கையினுடைய எச்சம் அப்படின்றது வண்டி மேலே படுதுன்னா அது வெயிலை விட சீக்கிரமாக உங்களுடைய பெயிண்ட் அப்படின்றத காலி பண்ணி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் நிழல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக வந்துட்டு அந்த எப்படியும் வந்துட்டு காரை போட்டு அந்த மாதிரிலாம் விட மாட்டாங்க, அது மண்ணில் தான் விடுவாங்க. அங்கே எலி உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வேற என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலது நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் ஏதாவது பொருளை உள்ளே போட்டு போயிட்டீங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாதிரி புழுங்கி போய் அதனுடைய வந்து ஸ்மெல்ஸ் வந்துட்டு ஒரு சரியாக மெயின்டைன் பண்ணல, க்ளீன் பண்ணல அப்படின்னா அதனுடைய ஃபங்கஸ் ஸ்மெல் மாதிரி வந்துட்டு வண்டிகளை சுற்றிட்டு இருக்கும். இதனால காரை தொடர்ந்த உடனே நம்ம அந்த சுவாசிக்கிறோம் இல்லைங்களா, அதனால நமக்கு சளி பிடிக்கிறது, உடம்பு சரியில்லாம போகிறது, இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. அப்புறம் இன்னும் குறிப்பா மரக்கிளைகள் உடஞ்சி விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஒருவேளை தென்னை மரத்துக்கு அடியில நிறுத்திருக்கிறீங்கன்னா தேங்காய் விழுந்துச்சுன்னா காலி, முன்னாடி கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு அப்படின்றத வச்சு விட்றோம். அதனால வண்டியை வந்து நிறுத்த கொள்ற மரம் பார்த்து நிறுத்துங்க. மரம் உடையாத மரமா அப்படின்றத பார்த்து நிறுத்துங்க. மழை நேரத்துல வந்துட்டு அந்த மரம் சாஞ்சிருமா அப்படின்றத பார்த்து நிறுத்துங்க. ஒரு வண்டி வாங்குறது பிரச்சனை இல்லைங்க, அந்த வண்டியை மெயின்டைன் பண்றான் பாத்தீங்களா, அதுதான் பிரச்சனையா இருக்குது இங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு டிப்ஸ் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த ஏழு டிப்ஸுமே வந்துட்டு நீங்க ஈஸியா வந்துட்டு காரை வெயில நேரத்துல உங்க காரை சேஃப் அப்படின்றது படுத்திக்கலாம். முதல் விஷயங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், காருக்கு ஒரு நல்ல வாட்டர் ப்ரூஃப் கவர், அப்புறம் யூவி ரெசிஸ்டன்ட் கவரையும் வாங்கி போடுங்க. யூவி ரெசிஸ்டன்ட் கவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வெயில வந்துட்டு அவ்வளோக்கு உள்ள தள்ளாது. வெயிலுக்கோட ஹீட்டையும் வந்துட்டு டைரக்டாக படுறதை விட இது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி தான் வெயில வந்துட்டு உள்ள தள்ளும். அண்ட் அதே போல் மழை காலத்துலேயும் கார் பாதிக்கும் இல்லைங்களா? அதனால வாட்டர் ப்ரூஃப் நல்ல யூவி ரெஸ்ட்ரிக்ஷனோட வந்துட்டு நீங்கள் வாங்கி போட்டுருங்க. ஸோ உங்களுடைய கார் ரொம்ப சேஃபாக இருக்கும். இரண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேஷ்போர்டு, ஸ்டேரிங் வீல் இந்த இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சன்சைடு வந்து வாங்கி போட்டுருங்க. விண்ட்ஷீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, சன்செட் விண்ட்ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வாங்கி போட்டுருங்க. அது வந்துட்டு வெயிலுடைய தாக்கத்தை அந்த கண்ணாடி வழியா உள்ள தள்ளாது. ஏன்னா முன்னா முதல்ல அது எங்கேருந்து ஹீட்டை தள்ளும்னா முன்னாடி வந்துட்டு டேஷ் அதாவது டேஷ்போர்ட்ல இருந்து தான் உங்களுக்கு ஹீட் அப்படின்றத உள்ள கொண்டு வரும் அந்த கண்ணாடி வழியா. அதனால அதை நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பெயிண்டை காப்பாத்துறதுக்கு நீங்க வந்துட்டு செராமிக்கோ இல்லை வந்துட்டு நீங்க வேக்ஸோ ஸோ இந்த மாதிரி கோட்டிங் அப்படின்றது பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல யூவி ரே அப்படின்றதையும் நீங்க பார்த்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா காரினுடைய பெயிண்ட்டுக்கு கொஞ்சம் பாதிப்பு இல்லாம இருக்கும். அப்பயும் பாதிப்பு வரும். ஆனா நீங்க வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷத்துல வரக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு வந்துட்டு இதை அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்துல வரக்கூடிய பாதிப்பு என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இந்த மாதிரி தான் ஆகும். அதாவது தள்ளி போடலாம். முடிஞ்ச வரைக்கும் காரை லெவலில் பார்க் பண்ணுவேன். லெதர் ஷீட்டு இருந்தால் வந்துட்டு அதை கொஞ்சம் வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு அதை வெயில் படாத மாதிரி ஒரு துணி இது மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பிளாஸ்டிக்னா இப்போ பிளாஸ்டிக் லப்பர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வெயில் பட்ட உடனே கொஞ்சம் மெல்ட் ஆகும். அது மெல்ட் உடனே வந்து ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அந்த ஹீட்டு தாங்காம. அதனால ஒரு துணியை வச்சு கவர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த துணியை வச்சு கூட நீங்க ரெகுலரா மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு உங்களுடைய காரு, பேட்டரி இதெல்லாம் நீங்க ரெகுலரா மெயின்டைன் பண்ணணும். அந்த டயர்ல பாதிப்பு அப்படின்றது வரும். முடிஞ்ச அளவுக்கு கவர் போட்டீங்கன்னா டயரெல்லாம் கவர் பண்ணிடும். அந்த வண்டி என்ன பண்றீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாள் திருப்பி, அதாவது முன்னாடி பின்னாடி நவுத்தி வந்துட்டு எடுத்துங்க. இந்த பேட்டரி இதெல்லாம் நீங்க ரெகுலரா செக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய வேலையை பார்த்துக்கும். ஒரு அஞ்சு நிமிஷங்க அந்த ஐடியல் ரேட்டிங்க்கு ஆர்பிஎம்க்கு வர்ற வரைக்கும் நீங்க வச்சிருந்தீங்கனாலே போதும். அதுலயே அது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு உங்களுக்கு அந்த பேட்டரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கும். அதுவே வந்துட்டு லெவலை பார்த்துக்கும். அப்புறம் கூலண்ட் லெவலையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும். கூலண்ட் லெவல்னா ஏன்னா வெயிலில் வண்டி ஓட்டிட்டு போகிறோம் இல்லைங்களா, அதில் ப்ராப்ளம் அப்படின்றது வரும். அதே போல் ஃபைனல் டிப்ஸ் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மதியம் பதினோரு மணியிலிருந்து ம சாரி காலையில் பதினோரு மணியிலிருந்து நீங்கள் மதியம் ஒரு மூணு மணி வரைக்கும் வண்டியை வேற எங்கேயாவது நிழலில் பார்க் பண்ணிக்கோங்க. வெயிலில் அப்படியே விடாதீங்க. கிடைச்சதுன்னா பார்க் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு ஓப்பனாக தான் வச்சிருக்கேன், இல்லை என்கிட்ட இது எதுவுமே இல்லை அப்படி இருக்கிற பட்சத்தில் கிடைச்சதுன்னா நீங்கள் அங்கே பார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக இங்கே வந்துட்டு இதுலேயே பார்க் பண்ணிக்கிட்டு இந்த கவர்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கவரெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயில் அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, நினைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாலையோட ஸ்டேஜில் தெரியுது, ஊத்துது வேர்வை.
சரி, ஓகே ஓகே கைஸ், ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதில் நான் ஏதாவது விட்டுருக்கேன் அப்படின்னா அதையும் கீழே நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். ஏன்னா எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்றது கிடையாது. எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதை கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மற்ற எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் கார் வச்சிருக்கிற ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால சொல்கிறேன், மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வேற எதை பற்றியாவது நான் பேசணும் இந்த சம்மர் டைம்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.